வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் கொஞ்சம் பூ காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு காயை அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த செடியிலலாம் அவ்வளோக்கா காய் இல்லை. அடுத்தது கொத்தவரங்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நிறையா அறுவடை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. மாடி தோட்டத்தில் கொஞ்சம் ஆடிப்பட்டத்துக்கு தான் நிறைய காய் செடிங்க எல்லாம் வைக்கலான்ட்டு இருக்கேன். மண் கலவை ரெடி பண்ணி என்ன பூச்செடிங்க தான் நிறைய வச்சுருக்கேன். காய்கறி செடிங்க நிறைய வைக்கணும்னு ஆசை. ஆடிப்பட்டத்துக்கு வைக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற காய் அறுவடை பண்ணலாங்க. மெயினாக கழநீர் தண்ணியில் தான் மாடி தோட்டம் வந்துகிட்ருக்கு. காய்கறி கம்போஸ்டிங் ரெடி பண்ணுறேன், அதுவும் போட்டுட்ருக்கேன் மாதத்துக்கு ஒரு டைமு. இந்த செடி பாருங்கள், அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. ஒவ்வொரு செடி காய் வர வர பாருங்கள் காஞ்சி போச்சு. இந்த செடி வாடிடுச்சு. இதுலேயுமே ரெண்டு செடி வாடிட்டுருக்கு. பார்க்கலாம், வர்ற வரைக்கும் வரட்டும். நேற்று தான் கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியிருந்தேங்க, சூப்பராக இருந்துச்சு. கத்திரிக்காயும் பஜ்ஜி பண்ண ஒரு நாள் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம டேஸ்ட் அப்படி நல்லா இருந்துச்சுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை இல்லை ஆர்கானிக்காக விளையிற காய்ங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
காய்கறி கம்போஸ்டிங் காட்டுறேங்க, இருங்க. இதுலேயே தான் வச்சுருக்கேன். இந்த டப்பு மேலே தான் காய் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காய்கறி கம்போஸ்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து கீழே கொட்டிட்டு எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா வரும். அடுத்தது பட்டை அவரைக்காய். பட்டை அவரைக்காயும் காய் விடாமல் இருந்துச்சு. பூ பிடிச்சதுமே பூரா பூ கீழே கொட்டிகிட்டே இருந்துச்சுங்க, காயே மாறல. அப்புறமேட்டுக்கு புளிச்ச மோர் இருந்துச்சுங்க, ஒரு கால் லிட்ரு அப்படி. அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பூ கொட்டுறது நின்றுருச்சுங்க. அப்புறம் காயாக மாறிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். பூ கொட்டுச்சுன்னா நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் கூட இந்த மாதிரி தான் பண்ணேன். இப்போ இது காயாக மாறிட்டுருக்கு. காயுமே நிறையா இருக்குது பாருங்க. ஒரு நாலு செடி தான் இருக்குது. பிஞ்சு காயெல்லாம் விட்டுறலாங்க, பறிக்க வேண்டாம். முத்தனை காய் மாத்திரம் பறிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிட்ருக்காங்க. பொரியல் அவரைக்காய், இந்த பட்டை அவரைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ காய் இருக்காங்க பாருங்கள். இந்த பொரியல் அவரைக்காய் அப்படி தாங்க டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு மூணு டைம் நாலு டைம் அறுவடை பண்ணி பொரியல் பண்ணியிருக்கேன். அப்படியே பொடி பொடியாக அறுத்துட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே வணக்கி விட்டு தேங்காய் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்றதுக்கு. முள்ளு கத்திரி இருக்குது பாருங்கள். முள்ளு கத்திரி ஒரு காய் இருக்குது. ஆனால் அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அம்மா முள்ளு குத்திடுச்சு. உள்ளே பாருங்கள், இங்கேயும் ரெண்டு காய் இருக்காங்க. பிஞ்சு நிறைய இருக்குது. அந்த பக்கம் ரெண்டு பிஞ்சு இருக்குது. அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பூ இருக்குது. இருவாச்சி மல்லி, அடுத்தது பேபி செம்பருத்தி.
இதில் தாங்க மாவு பூச்சி விழுந்துருந்துச்சி. பன்னீர் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு பூத்துருக்காங்க. மாவு பூச்சி விழுந்துருந்துச்சிங்க. நான் மோர் கரைசல் தான் அடித்தேன், போயிருச்சு. ஜாதி முல்லையும் பாருங்கள் பூத்துட்ருக்காங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது ஜாதி முல்லை. இந்த பக்கம்தான் பாருங்கள் ஜாதி முல்லை ஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. நான் இந்த பக்கம் வந்து அறுவடை பண்ணுறதே இல்லை. எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். கழுநீர் தண்ணி கொடுத்து கொடுத்து கூட ஒரு வாரம் ஆகுதுங்க. செம்மையாக காற்றடிக்குது. இந்த டிராகன் பழ செடி வந்து நான் தண்ணி இப்போ ஊற்றுறது இல்லைங்க. நானே ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் தண்ணி நிறையா கொடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறதே இல்லை. தண்ணி ஊற்றாததுக்கப்புறம் இது அழுகி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள் ரெண்டு சைடு துளிர் தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுவும் தளிர் எடுத்துருக்கு. அதுலேருந்து கட் பண்ணி வச்சதுலேயும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. நல்லா ரெண்டு தளிர் எடுத்துகிட்ருக்கு. தண்ணி ஜாஸ்தி கொடுக்கறதில்ல, பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கேன். கீழே ரெண்டு மிளகா நாற்று கடிச்சு இதில் வச்சுருக்கேங்க. இதில் வச்ச ரோஸ் செடி வரல. இது மஞ்சள் கலர் செம்பருத்தி, முள் கத்திரி இதில் வச்சுட்டு இதில் வச்ச ரோஸ் செடியும் வரல. முள் கத்திரி இருந்துச்சு, ஒரு நாற்று வச்சுட்டுங்க. ரெட் ரோஸு ஒன்று இருக்குது, இதை அறுவடை பண்ணிக்கலாம். பாரிஜாதம் ஒரு பூ பூத்துருக்காங்க அழகா. பாரிஜாதம் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் பாருங்கள் மறைஞ்சிட்ருக்காங்க. இது கொய்யா செடியும் பாருங்கள் நல்லா தான் இருக்குது. அத்திப்பழ செடி நான் பூவுன்னு நினச்சேன், ஆனால் இது வர்றப்பவே காயாக தான் வருதுங்க. பாருங்கள் காயாக தான் வருது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கிறதுனால எனக்கு தெரில, காயாகவே வந்துட்டுருக்காங்க. இந்த ஸ்வீட் லெமன்லேயும் இப்போ பூ எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே ஒரு ரோஸ் ஒன்று இருக்குங்க, இதை அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வெத்தலை கொடியும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. சூப்பராக வர்றாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு இதில் பாருங்கள், வெள்ளை கலரு டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு இதில் வச்சுருக்குங்க. காஷ்மீர் ரோஸ் பூத்து முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே தளிர் எடுத்தால் தான். பவளமல்லியும் நிறைய பெருசாகிட்டாங்க பாருங்கள். நிறைய பிரான்ச் எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய பக்க கிளைகள் வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம் இது பூ கொடுக்குமான்ட்டு. இதில் இருக்கிற பன்னீர் ரோஸும் பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நிறைய தளிர் எடுத்திருக்காங்க. செவன் டே ரோஸ் இதில் ஒரு பூ இருக்குங்க, அறுவடை பண்ணிடலாம். இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இந்த பூவெல்லாம் நாளைக்கு தான் பறிக்க முடியும், ரெண்டு நாள் ஆகும். இதில் ஒரு பூ இருக்குது. சந்தன கலர் செம்பருத்தி ஒரு ரெண்டு இருக்குது. அடுக்கு செம்பருத்தி ஒன்று இருக்குது. இதில் ஒரு பூ இருக்குங்க. பாலாக்கீரை இருக்குது. இது ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாங்க. நான் வேரோடு பிடுங்கலை, கட் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கேன். இது நிறைய தளிர் எடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. பாலாக்கீரை பருப்பில் போட்டு கடைஞ்சா நல்லா இருக்குங்க. ரெண்டு டைம் போட்டு கடைஞ்சிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் புதினா கட் பண்ணிக்கலாம். அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, அதுவும் கட் பண்ணிக்கலாம். நானே தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. ஒரே கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரே கையில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் எச்சு கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். அடுத்தது புதினா கட் பண்ணிக்கலாம். புதினா கட் பண்ணியுமே ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்கும். ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாங்க. புதினா தேவைப்படுது, கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். புதினா தேவையான அளவு கட் பண்ணிவிட்டேன். அடுத்தது இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணிக்கலாங்க. இது பெருசாகிடுச்சு. கொஞ்சமாக பருப்பு போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் சும்மா அப்படியே வச்சுட்டாவே வருங்க. இந்த புதினா மாதிரி தான் பாருங்கள். அதுலேருந்து இறங்கி வேர் பிடிச்சிட்ருக்காங்க. இதுலேயும் வேர் இறங்கிருச்சு பாருங்கள். அதை அப்படியே விட்டுடலாம், வரட்டும்.
இது சும்மா அப்படியே கொண்டாந்து வச்சு விட்டேன், அவ்வளோதாங்க. பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்காங்க. பொன்னாங்கண்ணி ஒரு கட்டுக்கு பக்கமாகவே கிடச்சிருக்குங்க. மேலே போய் பாருங்கள், ரெண்டு சொரக்காய் பிஞ்சு இருக்குது, ஒரே ஒரு பீக்கங்காய் இருக்குது. இது கட் பண்ணிக்கலாம். இந்த சொரக்காய் பிஞ்சுக்கு வந்து பாலினேஷன் பண்ணி விடணுங்க. இந்த பூ சாயங்காலம் பூத்துருவாங்க. இங்கே ஒரு பூ இருக்குது, அதை பிச்சு பாலினேஷன் பண்ணி விடணும். இன்றைக்கி பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க. பூ எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. சாமிக்கு பூ, அப்புறம் கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், ஒரு பீக்கங்காய், பாலாக்கீரை, புதினா, இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க. மாடி தோட்டம் வச்சா வேஸ்டெல்லாம் இல்லைங்க, இவ்வளோ அறுவடை கிடைக்கிது. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.